ஸ்ரீமாத்ரே நமக. தென்முக வாராகி திருக்கோயில் ரொம்ப சிறப்பாக அமைந்திருக்கிறது. சிறப்பாக பூஜைகள் நடந்து கொண்டிருக்கிறது. தினசரி நித்திய நைவேத்திய பூஜைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் ஒருவேளை இந்த கோயிலில் உள்ள அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆன்லைன் மூலமாகவே அர்ச்சனை பண்ணலாம். அதாவது மாத அர்ச்சனை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு சுப காரியம் நடக்கணும், கல்யாணத்துக்காண்டி பண்ணணும், குழந்தை பாக்கியத்துக்காண்டி பண்ணணும், இல்லை இடம் விற்க மாட்டேக்கு, இப்படி ஏதாவது ஒரு சின்ன சிக்கல்கள் இருந்தால் அதுக்காக வேண்டி நம்ம பிரார்த்தனை பண்ணி சங்கல்பம் பண்ணி உங்களுக்கு அர்ச்சனை பண்ணி அந்த வீடியோவும் அனுப்புவோம். வாட்ஸ்அப்பில் வீடியோ அனுப்புவோம். அதே போல் பிரசாதமும் உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். தபால்லையோ அல்லது கொரியர்லையோ அனுப்பிச்சி வைப்போம். அப்படி உங்களுக்கு தேவைப்படுது, நம்ம ஸ்ரீ வாராகி கோயிலில் நம்மளும் அர்ச்சனை பண்ணணும், அந்த பூஜையில் கலந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல் அம்பாளுடைய அனுகிரகம் கிடைப்பதற்கு உங்களால் முடிந்த ஏதாவது பொருட்களாகவோ பணமாகவோ கொடுத்து உதவுங்கள். நன்றி. ஸ்ரீமாத்ரே நமக. அம்பாளுடைய அனுகிரகத்தால் இந்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த பிரம்ம முகூர்த்தம்னா என்ன, அந்த முகூர்த்தங்களில் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு தான் நிறைய பேர் கேட்டுட்டே இருக்காங்க. இந்த முகூர்த்தம் என்பது ரொம்ப சிறப்பானவை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பிரம்ம முகூர்த்தம், சுப முகூர்த்தம், சாந்தி முகூர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த முகூர்த்தம் அப்படின்னாலே ரொம்ப விசேஷமானது, ரொம்ப சிறப்பானது அப்படின்னு அர்த்தம். முகூர்த்தம்னா 1.5 மணி நேரம் அப்படின்னு அர்த்தம். அதில் பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னா பிரம்மத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல சுப வேலை என்று அர்த்தம். பிரம்மம், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அந்த பிரபஞ்ச சக்தி நமக்கு அனுகிரகம் பண்ணக்கூடிய நேரம் இந்த பிரம்ம முகூர்த்தம். இந்த பிரபஞ்ச ஓட்டம், அதாவது காஸ்மிக் பவர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எனர்ஜி, காஸ்மிக் எனர்ஜி அதிகமாக வெளிப்படக்கூடிய நேரம், அதிகமாக வெளிப்படக்கூடிய அமைப்பு உள்ள டைம் தான் பிரம்ம முகூர்த்தம். அதாவது காலை 4:30 மணியிலிருந்து 6 மணி வரை உள்ள நேரம். இது சூரிய உதயத்தை பொறுத்து, இந்த பூமியோட அமைப்பை பொறுத்து சில சில மாற்றம் இருக்கும். பொதுவாக நம்ம சொல்றது காலையில் 4:30 to 6. பூமியோட தன்மையை பொறுத்து சில நேரம் மாறுபடும். இது நான் பொதுவானதை சொல்கிறேன். காலை 4:30லேருந்து 6 மணி வரை நாம் செய்யக்கூடிய தியானம், ஜபம், பூஜைகள் அல்லது தீபம் ஏற்றினாலோ அல்லது தான தர்மங்கள் செஞ்சாலோ பல மடங்கு சக்தி பெருகும். இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, காலையில் அந்த 4:30 to 6 இருந்துச்சு படிப்பா, நீ படித்தது அப்படியே மனசுக்குள்ளே பதியும் அப்படிம்பாங்க. ஏன்னா அந்த 4:30 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் இந்த பிரபஞ்ச சக்தி அதிகமாக இருக்கும், காஸ்மிக் பவர் அதிகமாக இருக்கும், நம்மளை சுற்றி உள்ள அந்த ஆறா, பாசிட்டிவ் ஆறா அதிகமாக இருக்கும். அப்படி அந்த சிறப்பு கொண்ட நேரமான அந்த 4:30 to 6 இந்த பிரபஞ்ச சக்தி இருக்கிறதுனால அந்த நேரத்தில் நம்ம பூஜைகள் செஞ்சாலோ, அந்த நேரத்தில் தியானம் செய்தாலோ, அந்த நேரத்தில் தான தர்மங்கள் செஞ்சாலோ, இல்லை பசங்க மாணவர்கள் அந்த நேரத்தில் படித்தாலோ சிறப்பு கொண்டது. அதனால் பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம என்ன நல்ல காரியம் சுப காரியம் பண்ணுறோமோ அது பல மடங்கு பெருகும். ரொம்ப சிறப்பான நேரம் என்று பொருள். அதனால தான் பிரம்ம முகூர்த்தம் ரொம்ப சிறப்பானது அப்படின்னு அர்த்தம்.
ஏதாவது நமக்கு ஒரு தடையாக இருக்குது, குழப்பமா இருக்குன்னா அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் உட்காந்து நம்ம தியானம் பண்ணாலோ பிரார்த்தனை பண்ணாலோ வேண்டினாலோ அது 100% நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள். நம்முடைய வீடியோ நீங்கள் தொடர்ந்து நிறைய பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா Srividya Channel சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா தான் என்னோட பதிவை அடுத்தடுத்து நீங்கள் பார்க்க முடியும். நன்றி.
ஸ்ரீ மாத்திரை நமக. அம்பாளுடைய அனுகிரகத்தால் தெய்வீக பொருட்கள் சில விஷயங்களை நம்ம வாங்கி மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கோட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது ரொம்ப லாப நோக்கம் இல்லாமல் அதுக்கு என்ன நமக்கு தேவையோ அதை விற்பதற்கு அதை மட்டும் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதாவது கருங்காலி மாலை, ருத்ராட்ச மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, இப்படி கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, சோவிகள், மகாலட்சுமி சோழி, ஆடலா சோழி, இல்லை ராஜ சோழி, கௌரி சோழி, பைரவ சோழி, இப்படி சோழிகள் வித்துட்ருக்கோம். அதே போல் தாமரமணி மாலை, இப்படி தெய்வீக பொருட்கள், யந்திரங்கள், மகாலட்சுமி யந்திரம், வாஸ்து யந்திரம், குரு யந்திரம், வாராகி யந்திரம், இப்படி யந்திரங்கள் கொடுத்துட்ருக்கோம். கழுத்தில் அணிந்து கொள்வதற்கு டாலர், நர்மதா டாலர், ஸ்படிக டாலர், இப்படி இந்த டாலர்கள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தெய்வீக பொருட்கள், சக்தி பெற்ற உரு ஏற்ற பெற்ற சக்தியான பொருட்கள் உங்களுக்கு ஒருவேளை தேவைப்பட்டது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மேக்ஸிமம் ஃபோன் செய்வதை தவிர்த்துட்டு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு இந்த தெய்வீக பொருட்கள் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களுக்கு தபால் மூலமாகவோ கொரியர் மூலமாகவோ இல்லை பார்சலாகவோ உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.